உங்களோட ராசிநாதனாகிய சூரியனோட சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கு. குரு பகவான் மிருகசீரிட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். ஸோ செவ்வாயோட நட்சத்திரம் ஒரு அருமையான ஒரு விஷயம். ஏன்னா கண்டகச்சனின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்து சனியினால் பாதிக்கப்பட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் கண்டகச்சனி கொடுமை. இதை வந்து அப்படியே நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மையான பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்ம எப்போதும் பார்க்குற மாதிரி வேலை, தொழில், குடும்பம், உடல்நிலை, திருமணம் இப்படிலாம் தனித்தனியாக பார்க்காம இந்த வருடத்தையே நம்ம வந்து நாலு பாகமாக தனித்தனியாக பார்க்க போகிறோம். ஸோ நாலு காலாண்டுகளுக்கான பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஒரு காலாண்டில் என்ன நடக்கும், அதாவது அந்த மூணு மாசத்துல உங்களுக்கு என்னென்னலாம் பலன்கள் கிடைக்கும், நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி ஒரு மூணு வேரியண்டாக ஒவ்வொரு பகுதியாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஸோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாவது ராசியாக வரக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது, அதை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் கிரகநிலை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? மொத்தம் ஒன்பது கிரகங்களோட கிரகநிலையை வச்சு தான் நம்ம இந்த கோச்சார பலன்கள் எல்லாமே சொல்கிறோம். எப்போதும் நம்ம நாலு கிரகங்கள் தான் பார்ப்போம். சனி, குரு, ராகு, கேது, இந்த நாலு கிரகங்களோட வருட கிரகங்கள்னு சொல்லிட்டு அதை மட்டும் தான் பார்ப்போம். ஆனால் இந்த முறை நான் எல்லா கிரகங்களையுமே உள்ளே கொண்டு வர போகிறேன். அதுக்காக தான் இந்த அட்டவணை. ஸோ இப்போ இந்த ஸ்க்ரீனில் இந்த அட்டவணை தெரியுது பாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கிரக சஞ்சார நாட்காட்டி அப்படின்னு, சரிங்களா? ஸோ இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, மொத்தமுள்ள ஒன்பது கிரகங்களில் எட்டு கிரகங்களுக்கான கிரகநிலை இந்த பன்னெண்டு மாதங்களுக்கும். இதில் சந்திரன் மட்டும் வராது. காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். சந்திரன் வந்து தினக்கோள், அவர் வந்து தினமும் ரெண்டரை நாளைக்கு ஒருக்க அவர் வந்து மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அவரோட சஞ்சாரத்தை மட்டும் நம்மளால மாத கணக்கில் கொண்டு வர முடியாது. எல்லா கோள்களும் மாதம் ஒன்னாம் தேதி, ஒவ்வொரு மாசமும் ஒன்னாம் தேதி எந்த ராசியில அல்லது எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த அட்டவணை இல்லஸ்ட்ரேட் பண்ணுது. ஸோ இது கிரகநிலை, சரிங்களா? ஸோ இதன் அடிப்படையில் ஒவ்வொரு காலாண்டும், அதாவது ஒவ்வொரு மூணு மூணு மாசமும் என்ன நடக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை விட முக்கியமான ஒன்று கடைசி செக்ஷன்ல இருக்கு. இந்த இருபத்தி நாலுல நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களோட தனிப்பட்ட இப்போ நடக்கக்கூடிய திசையின் அடிப்படையில் நம்ம அதில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த கடைசி செக்ஷனை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து முதல் காலாண்டு, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதங்களுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். முதல்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு அருமையான காலகட்டங்க. ஏன்னா வந்து இயல்பாகவே குருவோட பார்வை உங்களோட ராசிக்கு இருக்குது. வேலை, தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டமாக தான் நான் இந்த மூணு மாதத்தை பார்க்குறேன். மெயினாக உங்களோட ராசிநாதனாகிய சூரியனோட சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கு இந்த மூணு மாதமே. மார்கழி, தை, மாசி இந்த மூணு மாதமே பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படியே ஆறு, ஏழு, எட்டு இந்த மூணு கட்டங்களையும் டிராவல் ஆகிட்டு இருப்பாரு. ஸோ இந்த மூணு மாதங்களுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சரியான ஒரு வெற்றி அப்படிங்கிறது நியாயமான முறையில் கிடைக்கும். நீண்ட நாள் வராத பணவரவு அப்படிங்கிறது வரும். நீண்ட நாள் ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அது வந்து பொருளாதார ரீதியான முயற்சியாக இருக்கலாம், அல்லது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், உறவினர்கள், அதாவது ஒரு இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் பிரிஞ்சிருக்கு அதை சேர்க்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த முதல் மூணு மாதங்கள் ஒரு அருமையான காலகட்டம். இதுல என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதே தான், புதிய வேலைக்கு தேடுறவங்க ட்ரை பண்றவங்க அக்ரஸிவா ட்ரை பண்ணலாம். புதிய தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மூணு மாதம் குருவோட பார்வை இருக்கு, டெஃபினட்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமணம் அதே மாதிரி திருமணம் சார்ந்த முயற்சிகளுக்கும் இந்த காலாண்டு அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு காலகட்டமாக அமையுது. ஸோ திருமணமாகாத சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மூணு மாதமே வியாழ நோக்கு அப்படிங்கிறது இருக்கிறதுனால உங்களுக்கு சுக்கிர புத்தியோ சுக்கிர தசையோ அல்லது செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ சம்திங், அது வந்து உங்களோட திசையின் அடிப்படையில் இப்போ உங்களுக்கு யோக நேரம் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக திருமணம் ஆயிரும். அதே மாதிரி சொத்து எதுவும் வாங்குறீங்க, நிலம் எதுவும் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, ஆரம்பிக்க போறீங்க, இது ஒரு நல்ல காலகட்டம். சரிங்களா? ஜனவரியிலிருந்தே நீங்க பண்ணலாம். ஏன்னா மூணு நாலு மாதம் வந்து கிரகநிலை ரொம்பவே சாதகமா இருக்கு. இந்த சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, சரிங்களா? அதே மாதிரி நீண்ட நாள் பரம்பரை சொத்துக்களில் உள்ள வில்லங்கத்துக்கு நம்ம உட்காந்து பேசுறது, பஞ்சாயத்து பேசுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த மூணு மாதத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறாரு. கேது சஞ்சரிக்கக்கூடிய முதல் காலகட்டம். ஸோ இப்போ தான் ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். அதோட பலன்களும் நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம். ஸோ ராகு கேதுக்கள் எப்போதுமே சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு அந்த அளவுக்கு நன்மை செய்ய மாட்டாங்க. உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தாங்கன்னா அவங்க நன்மை செஞ்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனால் இந்த மாதிரி ரெண்டு எட்டுல இருக்கும்போது மிக மிக வார்த்தைகளில் கவனம் தேவை. நம்ம ஒன்று சொல்லுவோம், எதிராளி ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான ஒரு நபர்களாக இருப்பீங்க. யூனிக்கா இந்த வேலையை நான் கரெக்டாக செஞ்சிடணும், அதில் யாரும் தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆளுமை பண்பும் நிறைய இருக்கும், தலைமைத்துவமும் நிறைய இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அந்த தலைமை பதவியில் வகிக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் தங்களோட அந்த கீழே வேலை செய்யறவங்க, அதாவது உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களால புறக்கணிக்கப்படுவீங்க. அதனால வார்த்தைகளில் நமக்கு கோபம் வந்து அவங்க மேல ஆக்ரோஷத்தை காட்டுறதுக்கான வாய்ப்புகள், அல்லது அவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, அதனால சில வார்த்தைகளை கொட்டிடுறது, இந்த மாதிரியான சில இக்கட்டான தருணங்கள்ல சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த மூணு மாதங்கள். அதனால இதுல மிக மிக கவனம் தேவை வார்த்தைகள். அது ஆஃபீஸ்லயா இருக்கட்டும், தொழில் இடங்கள்லயா இருக்கட்டும், வீட்லயா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே, வாழ்க்கை துணை வழியிலையா இருக்கட்டும், குழந்தைகள் எல்லாத்தையுமே அந்த வார்த்தைகள்ல மிக மிக கவனம் தேவை முதல் காலாண்டுல, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்ல சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது நம்ம அப்படியே அடுத்த காலாண்டுக்கு போகலாம். அதாவது ஏப்ரல், மே, ஜூன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது காலாண்டு. இதுல என்ன நடக்கும் அப்படின்னா,
உரஞ்சார உசாரு நயட்டு உசாரு வாங்காசு உசாரு உசாரையா உசாரு உசாரு.
இதுல மிக மிக கவனம் தேவை. ஏன்னா பத்தாம் இட குரு ஒரு மாதிரி ரெண்டு நாலு ஆறு இந்த இடங்கள்லாம் தொடர்பு கொண்டு ஓரளவுக்கு பொருளாதாரத்தை கொடுத்தா கூட பத்தாம் இடத்துல குரு வந்தா வேலையில ஒரு ஸ்திரமற்ற தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். அந்த ஸ்திரமற்ற தன்மை நம்மளை அடுத்த வேலை அல்லது அடுத்த வாய்ப்பை நோக்கி ஓடுறதுக்கு தூண்டும். இதுதான் தொழில் பண்றவங்களுக்கு கிடையாது. தொழில் பண்றவங்களுக்கு நார்மலா டெய்லியுமே நீங்க அவஸ்தைகளை தான் சந்திக்கிறீங்க இல்லையா? அப்படிங்கும்போது இந்த பத்தாம் இடத்து குரு பெரிய அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்த போறது கிடையாது. ஏழுல சனி இருக்கிற வரைக்கும் தொழில் பண்றவங்களுக்கு ஒன்றும் பெருசா பிரச்சனை இல்லை. அதனால இந்த மூன்று மாதமே வேலையில இருக்கிறவங்க மிக கவனமாக இருக்கணும். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் நடக்கும், ஆனா வந்து ஒரு மாதிரி வேலை பளு அதிகமாகவும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க இந்த மூணு மாதமே, அதாவது ரெண்டாவது காலாண்டுல. அதனால இந்த வேலை தொழில இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலாண்டுல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது சின்ன சின்ன முயற்சிகள் எடுக்கலாம். நீங்க உங்களோட வர்த்தகத்துக்கோ இல்ல பொருளாதாரத்துக்கோ நீங்க நீண்ட காலம் இலக்கா வச்சிருக்கக்கூடிய விஷயங்களுக்கான ஒரு ஆரம்பம், ஆரம்ப கட்ட முயற்சிகள், சின்ன பயணங்கள், சரிங்களா, யாரையாவது ஒருத்தரை போய் நம்ம மீட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ரெண்டாவது காலாண்டுல நீங்க வச்சுக்கலாம். இதுல காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒன்பது பத்து பதினொன்னுல சூரியன் சஞ்சரிப்பார் உங்களோட ராசிநாதன். ஸோ இந்த ஒன்பது பத்து பதினொன்னுங்கிறது பெரிய மனிதர்களோட தொடர்பு, அரசியல் செல்வாக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறிக்கும். ஆனா ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த மேஷ ராசியானது உங்களோட ராசிக்கு பாதகஸ்தானமா வரும். பாதகஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கும் போது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். மரியாதை மதிப்பு எல்லாமே கிடைச்சா கூட எண்ட் ஆஃப் the டே அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு சாதகமா முடியாது. இதையும் நம்ம கவனத்துல வச்சுட்டு அந்த முயற்சிகளை எடுக்கணும். அதே மாதிரி என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த பெரிய முயற்சிகளும் எடுக்காதீங்க. வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்றது, தொழில் விரிவாக்கம் பண்றது, வெளிநாட்டு பயணங்கள், இது எல்லாத்தையுமே தவிர்க்கிறது அல்லது முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சில காரியங்கள்லாம் நம்மளால போகாம இருக்க முடியாது, செய்யாம இருக்க முடியாது. அதனால உங்களோட அன்றாட அலுவல்களை மட்டும் செஞ்சுட்டு அந்த மூணு மாதங்களும் காத்திருக்கிறது நல்லது. அதை தான் இந்த இடத்துல சொல்ல வரேன். இந்த ரெண்டாவது காலாண்டு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உடல் நலத்திலையும் ஒரு சின்ன ஒரு வருத்தம் அப்படிங்கிறது வரும். அதுல கொஞ்சம் அக்கறை செலுத்திக்கிட்டா போதும், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஏழுல சனி, ரெண்டுல கேது, குருவோட பார்வை வேற இந்த இடத்துல விலகிருது. ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு சிக்கலான ஒரு ஆரம்ப கட்ட தருணத்துல சிம்மராசிக்காரர்கள் சிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால தான் அந்த உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுக்க சொல்றேன் ரெண்டாவது காலாண்டுல இருந்தே, அதாவது ஏப்ரல் மே ஜூன்ல இருந்தே. அடுத்தது நம்ம மூணாவது காலாண்டுல என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதங்களும், அதாவது இந்த மூன்றாம் காலாண்டு அப்படிங்கிறது ஒரு சராசரியான பலன்களை கொடுக்கும். நம்ம முதல் காலாண்டு நல்லா இருக்கும்னு சொன்னோம், ரெண்டாவது காலாண்டு மிக கவனமா இருக்கணும்னு சொன்னோம், மூணாவது காலாண்டு இதுக்கு ரெண்டுலையும் இடையில விழுந்த மாதிரி, அதாவது சராசரி பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுலயும் அதே மாதிரி அன்றாட அலுவல்களை கவனிச்சுக்கலாம். ஆனா எக்ஸ்ட்ராவா நம்ம இந்த திருமணம் சார்ந்த முயற்சிகள் பண்ணலாம். அதே மாதிரி நீண்ட கால பொருளாதார பலன்கள் அப்படிங்கிறது இந்த நேரத்துல இயல்பாவே வரும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சூரியன் சஞ்சரிப்பார், லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். தொழிலையும் சரி வேலையிலையும் சரி நீண்ட நாள் ஹைக்கு, ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கும். உங்களுக்கு நியாயமான வழியில உங்களுக்கு கிடைக்க வேண்டியது, அபரிமிதமான பிராஸ்பரஸான லக்கு அப்படிலாம் கிடையாது. நியாயமான நீண்ட நாள் உங்களுக்கு கிடைக்காத விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கிடைக்கும். ஸோ இந்த மாதம் என்னென்னலாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது வேலை தொழிலுக்கான முயற்சிகள். ஏன்னா புதிய வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. நீண்ட நாள் நீங்கள் வந்து ஏன்னா அந்த கடந்த மூணு மாதங்களில் ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் ஆரம்பிச்சிருக்கும் அந்த குருவோட பத்தாம் இடத்து சஞ்சாரத்தினால. அதனால இந்த மூன்றாம் காலாண்டில் என்ன நடக்கும் அப்படின்னா புதிய வேலை கிடைக்கும், தொழில் விரிவாக்கத்துக்கு ஒரு நல்ல காலகட்டம். அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள், குறிப்பாக வெளிநாட்டு பயணங்களுக்கு சரியான காலகட்டம் இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. எது பாதகமாக இருக்கும், எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து வாங்கக்கூடாது, உடல் நலனில் கண்டிப்பாக ஒரு அக்கறை தேவை, திருமணம் சார்ந்த முயற்சிகளுக்கு பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்காது. உங்களோட தசாபுத்தி ஒத்துழைச்சதுன்னா டெஃபினட்டாக ஒரு மாதிரி திருமணம் நடக்கும், சரிங்களா? ஆனால் கோச்சாரம் ஒத்துழைக்கல, அதுதான் விஷயம். ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. ஸோ இதுதான் இந்த மூன்றாம் காலாண்டுக்கான முழுமையான பலன்கள். அடுத்தது நான்காம் காலாண்டுக்கு போகலாம். ஓஎன்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்களும் எப்படி இருக்கும்? இதுவும் ஒரு சராசரி தான், ஆனால் அபோவ் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் சராசரியை விட கொஞ்சம் அதிகமாக. காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதத்துல குரு பகவான் மிருகசீரிட நட்சத்திரத்துல சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். ஸோ செவ்வாயோட நட்சத்திரம் ஒரு அருமையான ஒரு விஷயம். ஏன்னா கார்த்திகை ரோகிணியை விட மிருகசீரிடம் அப்படிங்கிறது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராஜ யோகாதிபதியோட நட்சத்திரம், அதாவது செவ்வாயோட நட்சத்திரம். ஸோ அதனால இந்த மாதம் வேலை, தொழில், பொருளாதாரம் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா உடல் நலத்துல பாதிப்பை ஏற்படுத்தும், சரிங்களா? அதுதான் இந்த இடத்துல ஒரே ஒரு சின்ன ஒரு சிக்கல். காரணம் என்ன அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். பூரட்டாதிங்கிறது யாரு? உங்களோட அட்டமாதிபதி குருவோட நட்சத்திரம். அட்டமாதிபதியோட நட்சத்திரத்துல ஆறாம் அதிபதி சனி பகவான் சஞ்சரிக்கும் போது ஹெல்த் ரிலேட்டடாகவும் கடன் மற்றும் எதிரிகள் தொல்லை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதாவது எல்லாமே எக்ஸ்ட்ரீமா இருக்குங்க, வேற ஒன்றும் இல்லை. அந்த கடைசி காலாண்டு அப்படிங்கிறது நல்லதும் எக்ஸ்ட்ரீமா இருக்கும், கெட்டதும் எக்ஸ்ட்ரீமா இருக்கும். ரெண்டையுமே நீங்க பேலன்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நடக்கக்கூடிய தசை நல்ல தசையா இருந்துச்சுன்னா நீங்க தப்பிச்சிருவீங்க. அதுக்காக இதில் நான் பயம் காட்டல, இது வந்து கோச்சார பலன்கள் தான். நம்ம கடைசி உங்களோட தசாபுத்தியின் அடிப்படையில் இதுல எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்குங்கிறதையும் நான் கண்டிப்பா சொல்றேன். இந்த ஓஎன்டின்னு சொல்லக்கூடிய இந்த கடைசி நாலாவது காலாண்டுல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது போராடி வெற்றி பெறக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையுமே இந்த மாதம் எடுக்கலாம். ஸோ உதாரணத்துக்கு ஒருத்தர் வேலை இல்லாமல் இருக்கிறாரு, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்றாரு, ஆனால் வேலை கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரியான நபர்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமான முயற்சிகள் பண்ணும்போது, கொஞ்சம் அக்ரெசிவாக ட்ரை பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி தான் தொழிலும். தொழில பெருசாக லாபம் இல்லை, கொஞ்சம் விரிவாக்கணும்னு நினைக்கிறோம், இன்னும் புது ஆட்களை எடுத்து போட்டு நல்லா இன்னும் விரிவாக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, லோன் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி லோன் அப்ளை பண்ணுறது, வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, வீட்டுக்கான லோன் அப்ளை பண்ணுறது, வீட்டுக்கான நல்ல பில்டரை தேடுறது, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரியான சில கொஞ்சம் கடினம் தான், ஆனால் விஷயம் நடந்துச்சுன்னா நமக்கு சந்தோஷத்தை தரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இந்த நேரம் முயற்சி பண்ணலாம். அதாவது கடைசி காலாண்டில். ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா
சரி, நம்ம சிம்மராசிக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு பாப்போம்.
திரும்பவும் அதே தான், அந்த வார்த்தைகளில் மிக மிக கவனம் தேவை. ஃபஸ்ட்டு காலாண்டுக்கு சொன்னோம் இல்லைங்களா, அந்த கம்யூனிகேஷனில் ப்ராப்பரான கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது இந்த மாதம் தேவைப்படும். நான் சொன்ன மாதிரி நல்லதும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், கெட்டதும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அதில் மிக முக்கியமானது இந்த ரெண்டாம் இடத்துக்கு கேது உத்திர நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். உங்களோட ராசிநாதனாகிய சூரியனோட நட்சத்திரத்திலே சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். அது அந்த அளவுக்கு நல்லது இல்லை, ஆல்மோஸ்ட் உங்களை நெருங்கி வாராரு அப்படின்னு அர்த்தம் அது, சரிங்களா? அதனால வார்த்தைகளில் உங்களோட உடல் நலத்தில் சின்ன சின்ன அந்த மன அழுத்தம் இதெல்லாமே வந்து வந்து போகும். இருந்தாலும் உங்களோட ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இல்லை. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம இந்த பன்னெண்டு மாதங்களையும் நாலு பாகமாக பிரித்து ஒவ்வொரு காலாண்டுக்கும் தனித்தனியாக மூணு வேரியண்டாக பலன்களை பார்த்தோம். இது எல்லாமே எல்லாருக்கும் கிடைச்சிருமா அப்படின்னா அதுதான் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியான ஜாதகம், யுனிக்கான ஒரு ஜாதகம். அதே சமயத்தில் அந்த ஜாதகத்திலையுமே இந்த நேரம் ஏதோ ஒரு தசை நடக்கும். இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன் அதில் இருக்கு. அந்த காம்ப்ளிகேஷன்ஸை நம்ம எப்படியாவது அதுக்கான ஒரு தீர்வு கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த செக்ஷன் தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டுக்கான பலன்கள். இதுக்கு முதல்ல நமக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு அட்டவணை தான் இது. இப்போ ஸ்கிரீன்ல ஒரு அட்டவணை தெரியுது பாருங்க. அதாவது சிம்ம ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது மகம், பூரம், உத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. அல்லது உங்க குடும்பத்தினருக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களும் இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல தான் ஏதாவது ஒன்று இருக்கணும். ஸோ இதுல நீங்க நிறைய பேர் இதில் பார்த்துருப்பீங்க இந்த அட்டவணையை. இருந்தாலும் ஒரு தடவை புதுசாக வந்தவங்களுக்காக ஒரு விளக்கம் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்க மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஒரு முப்பத்தி ஒன்னுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்க தோராயமா இப்போ நடக்குதுன்னு வைங்களேன். உங்களுக்கு இப்போ சூரிய தசையோ சந்திர தசையோ இப்போ நடக்கும். சூரிய தசை நடந்துச்சுன்னா நல்லது, சந்திர தசை நடந்துச்சுன்னா மத்தியமம். ஸோ இது வந்து இந்த இந்த மத்தியமோ நல்லது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கலர்களே நமக்கு சொல்லிடும். அதில் இருக்கக்கூடிய நிறங்கள், இதில் ஒரு மூணு நிறங்கள் இருக்கு பாருங்க. ஒன்று பச்சை நிறம், இன்னொன்று மஞ்சள் நிறம், இன்னொன்று சிகப்பு நிறம். இந்த பச்சை அப்படிங்கிறது நல்லதை குறிக்குது, மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு மாதிரி மத்தியமம் அப்படிங்கிறது, சிகப்பு அப்படிங்கிறது மோசம். அந்த தசை நடந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனையை அனுபவிப்போம். இதை நம்ம இன்னொரு ஒரு ஸ்லைடின் மூலமா விளக்குவோம். ஸோ இதுல வந்து இப்போ சிம்மராசிக்காரர்கள் கண்டகச்சனின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்து சனியினால பாதிக்கப்பட்டு இருக்கீங்க இல்லைங்களா? அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ போன சனி பயிற்சியிலேயே அந்த கண்டகச்சனி ஏழாம் இடத்துக்கு சனி வந்தாச்சு. இந்த கண்டகச்சனி தான் இருக்கிறதுல அப்போ கோச்சார கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது கிரகங்கள்ல சனியோட சஞ்சாரம் தான் ஒரு மனிதனை வந்து அதிகமாக துன்புறுத்தும். அதனால தான் இந்த பர்சன்டேஜ், இந்த கொடுமைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த அட்டவணையில் இருக்கு. இந்த அட்டவணையை நான் கொஞ்சம் விளக்குறேன். அதாவது இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசை நன்மை அளிக்கக்கூடிய கேட்டகரியில் இருக்கா, மத்தியமத்தில் இருக்குதா, தீமையில் இருக்குதான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளேயுமே மூணு மூணு வேரியன்ட் இருக்கு. இந்த கண்டகச்சனியோட கொடுமை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க வச்சுக்கலாம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பலன்கள் அப்படின்னே வச்சுக்கலாம். ஸோ இப்போ நன்மை அளிக்கக்கூடிய கேட்டகரியை பத்தி நான் விளக்குறேன். உங்களுக்கு இப்போ சூரிய தசையோ செவ்வாய் தசையோ குரு தசையோ அது வந்து புத்தியும் நடக்கலாம். ஸோ இந்த மூன்று தசா புத்திகள் உங்களுக்கு இதுல ஏதாவது ஒன்று நடந்து குருவோட பார்வை அல்லது வளர்பிறை சந்திரனோட பார்வை, அது சேர்க்கையாகவும் இருக்கலாம் அல்லது அந்த வீடுகள்லையும் இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கலாம். அதாவது சூரியன், செவ்வாய், குரு இப்படி அமர்ந்து உங்களோட ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் கண்டகசனி கொடுமை. இதை வந்து அப்படியே நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மையான பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது புரியுதான்னு பாருங்க. இல்லைன்னா நான் இன்னொரு தடவையும் சொல்லுவேன் நான் இல்லைன்னா இன்னொரு தடவையும் சொல்லுவேன். அதாவது உங்களுக்கு சூரிய தசையோ செவ்வாய் தசையோ குரு தசையோ அது வந்து புத்தியாகவும் இருக்கலாம் தசையாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒன்று நடந்து அந்த சூரியனுக்கோ செவ்வாய்க்கோ குருவுக்கோ குருவோட பார்வை அல்லது வளர்பிறை சந்திரனோட பார்வை சேர்க்கை வீடு, அதுவும் அந்த பார்வை சேர்க்கை வீடு எதுனாலும் இருக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தான் கண்டகச்சனி கொடுமை. இந்த கண்டகச்சனி முடிகிற வரைக்கும் பெருசா அதோட கொடுமைகள் இருக்காது. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நம்ம சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையா உங்களுக்கு பொருந்தும். ஸோ இதுதான். அடுத்தது இதே இதுல ரெண்டாவது வேரியன்ட் பாருங்க.
இதே இந்த மூன்று தசைகளும் நடந்து அதே தசாபுத்தியாகவும் இருக்கலாம். சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை அல்லது வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நாற்பது சதவீத கண்டகச்சனி கொடுமை, அதாவது அறுபது சதவீத நல்ல பலன்கள் தான் கிடைக்கும், நாற்பது சதவீத கொடுமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் அதிலே மூணாவது வேரியண்ட், இதே மூன்று திசைகள் நடந்து உங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை, சேர்க்கையும் இல்லை, வீட்லையும் இல்லை, நல்ல கிரகத்தோட பார்வையும் இல்லை, கெட்ட கிரகத்தோட பார்வையும் இல்லை அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டகச்சனியோட கொடுமை அப்படிங்கிறது கிடைக்கும், செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நீங்க இதில் எடுத்துக்கலாம். ஸோ இது நன்மை அளிக்கக்கூடிய திசை மட்டும். இதுல மத்தியமம் இருக்கு, தீமை இருக்கு, அது நீங்க பார்த்துக்கோங்க. இப்போ மத்தியமத்தில் சுக்கிரன் சந்திரன் ராகு திசை வரும், தீமையில சனி தசை. பொதுவாக சிம்ம ராசிக்கு சனி தசை நன்மை செய்யாது, அதனால தான் அதில் வருது. அதுக்கு தகுந்த பர்சன்டேஜும் இருக்கு. ஸோ இந்த அட்டவணையை நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதாங்க இந்த நடப்பு தசைப்படி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் கண்டகச்சனியோட கொடுமைகளை பார்க்கக்கூடிய ஒரு முறை. இதெல்லாம் ஓகே தான், எனக்கு வந்து இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் தீய பலன் வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன், ஏதாவது பரிகாரங்கள் இருக்குதா, ஏதாவது ரெமெடி இருந்துச்சுன்னா சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்றேன். ஆப்வியஸ்லி நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி காயத்ரி மந்திரம் தான். உங்களோட ராசிநாதனாகிய சூரியனோட காயத்ரி மந்திரத்தை டெய்லி பாராயணம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் தனித்தனியான கடவுளர்களை வணங்கிட்டு வர வேண்டிய கடவுளர்களை நான் குறிப்பிடுறேன். அந்த கடவுளர்களையும் நீங்க டெஃபினட்டா வழிபட்டுட்டு வாங்க. ஸோ அதன் அடிப்படையில் மக நட்சத்திரத்துக்காரர்கள் விநாயகர் வழிபாடை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முழுசா பண்ணிட்டு வாங்க. பூர நட்சத்திரத்துக்காரர்கள் ஆண்டாள் வழிபாடு, சரிங்களா, அதை கண்டிப்பா பண்ணிட்டு வாங்க. உத்திர நட்சத்திரத்துக்காரர்கள் சிவ வழிபாடு, ஸோ அது உங்களோட கன்வீனியனான பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லாமல் வாழ்க்கை முழுதுமே உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல பலன்களை இந்த கடவுளர்களும் வழங்குவாங்க. அதே மாதிரி நிறைய தான தர்மங்களும் பண்ணி உங்களோட செல்வ செழிப்பை நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.